Kaliya Nayanar.
Thiruvottiyur எனும் ஊர் சிவபெருமான் கோவில் கொண்டிருக்கும் திருப்பதிகளில் சிறந்தது. திருவொற்றியூருக்கு அதிபுரி என்ற பெயரும் உண்டு. சுந்தரர் சங்கிலியாரை இந்த ஊரில்தான் திருமணம் புரிந்தார். பட்டினத்து அடிகள் முத்தி பெற்ற தலம். வடலூர் வள்ளற்பெருமானின் வாழ்வோடு இயைந்த தலம் திருவொற்றியூர். திருவொற்றியூர் தற்போது சென்னையின் ஒரு பகுதியாக இருக்கிறது. காலடிப்பேட்டையை அடுத்து தேரடி வீதியில் திருவொற்றியூர் ஊர் இருக்கிறது. இந்த திருவொற்றியூரில் எண்ணெய் வாணிகம் புரியும் வாணிகர் குடும்பத்திலே பிறந்தவர் கலியநாயனார். இந்த ஊரில் எண்ணெய் ஆட்டும் செக்கு தொழிலில் ஈடுபட்டிருந்தார். இவர் வாழ்ந்த தெரு சக்கரப்பாடி தெருவாகும். செல்வரான கலியநாயனார் சிறந்த சிவபக்தராக இருந்தார். திருவொற்றியூர் திருக்கோவிலில் எழுந்தருளியிருக்கும் தியாகேச பெருமானுக்கு விளக்குகளை ஏற்றும் திருத்தொண்டு புரிந்து வந்தார். நாள்தோறும் திருக்கோவிலில் உள்ளும் புறமும் ஆயிரக்கணக்கான விளக்குகளை ஏற்றி மகிழ்வார். செக்குத் தொழில் புரிந்த தனவந்தராக இருப்பதால் கலியநாயனாரால் இரவும் பகலும் ஆயிரம் ஆயிரமான விளக்குகளை ஏற்ற முடிந்தது என பலர் தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். வறுமையிலும் என் பக்தன் தன் தொண்டினை தொடர்வான் என்பதை உலகுக்கு உணர்த்த உமைவங்கன் திருவருள் கொண்டார். சிறுக சிறுக கலியநாயனாரின் செல்வம் குறைந்தது. செல்வம் குறைந்தும் விளக்கேற்றும் பணியை கலியநாயனார் தொடர்ந்தார். செல்வர்களாக இருக்கும் மற்றவர்களிடமிருந்து எண்ணெய் வாங்கி அதை விற்று கிடைக்கும் ஊதியத்தில் எண்ணெய் வாங்கி கோவிலில் விளக்கேற்றினார். நாளடைவில் அவர்கள் எண்ணெய் கொடுக்காததினால் இந்த தொழிலும் தடைபட்டது. மாட்டிற்கு பதில் தானே செக்கு ஓட்டும் தொழில் புரிந்து கிடைக்கப்பெறும் ஊதியத்தில் எண்ணெய் வாங்கி விளக்கேற்றி மகிழ்ந்தார். அந்த வாய்ப்பும் அவருக்கு கிடைக்காமல் போயிற்று. செல்வச் செழிப்போடு செல்வராக வாழ்ந்த கலியநாயனார் தம் திருத்தொண்டை தொடர வீட்டிலுள்ள பொருள்களை விற்றார், வீட்டை விற்றார். கிடைத்த நாணயங்கள் கொண்டு எண்ணெய் வாங்கி கோயிலிலே விளக்கேற்றினார். இறுதியில் தம் மனைவியே விற்க துணிந்தார். சீர்மனையாரை விற்பதற்கு தேடுவார் என்று சேக்கிழார் பாடுகிறார். தம் மனைவியை விலை கொடுத்து யாராவது வாங்க மாட்டார்களா என்று கலியநாயனார் தேடுகிறார். தம்மிடம் இருக்கும் உடைமையாக இருக்கும் சிறப்புக்குரிய மனையாரை விற்க துணிந்தார். இவ்வாறு தம் மனையாளை விற்க துணிந்தது சரியான செயலா என்று கேட்கலாம். இது பெண்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுஞ்செயல்கள் என இன்றைய இளையர்கள் வாதிடலாம். இது நியாயமான வாதம். ஆனால் ஒரு பெண்ணை ஒருவரிடம் விற்று விடுவது என்பதை இன்றைய நூற்றாண்டின் அடிப்படையில் நோக்கக்கூடாது. பல ஆசிய நாடுகளிலும் மேலை நாடுகளிலும் லத்தீன் அமெரிக்க நாடுகளிலும் சிறு பெண் குழந்தைகள் முதல் இளம் பெண்கள் வரை விற்கப்படுகின்றார்கள். இந்த பெண்கள் முழுமையாக விபச்சாரத்தில் ஈடுபடுத்தப்படுகின்றார்கள். அன்றைய தமிழ்நாட்டின் சமுதாய சூழ்நிலையோடு இது முற்றும் மாறுபட்டது.
நாயன்மார்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் வீட்டு வேலைகளை செய்ய பெண்கள் தேவைப்பட்டனர். இந்த தேவை பெரும்பாலும் செல்வர்களின் வீட்டிலேயே தேவைப்பட்டது. ஒரு பெண்ணை தாயோ தந்தையோ கணவனோ ஒரு செல்வருக்கு விற்றுவிட்டால் அந்த பெண் அந்த வீட்டுக்கு ஒரு வேலைக்காரியாக செல்கிறாள் என்பதுதான் பொருள். ஓர் அடிமையாக அல்ல என்பதை நினைவூட்ட விரும்புகின்றேன். பணிகளை செய்ய செல்லும் அவளுக்கு சம உரிமைகளும் வழங்கப்பட்டன. அந்த வீட்டில் அவள் கொடுமைப்படுத்தப்பட்டால் ஊராரிடம் அவள் தன் குறைகளை எடுத்துக் கூறலாம். கிராமத்து பஞ்சாயத்தாரிடம் கூறலாம். மன்னர் நகர் உலா வரும்போது மன்னரிடமே கூறலாம். மக்கள் தம் குறை கேட்க அரசர்கள் அரண்மனை வாயில் கதவுகளை எந்நேரமும் திறந்து வைத்திருந்தனர். கோவில்களிலே மக்களை சந்தித்தனர். வேந்தனை காண விரும்பினால் அரண்மனை வாயிலிலே தொங்கவிடப்பட்டிருக்கும் மணியை அடித்து அரசனை எந்த நேரமாயினும் வெளியே வரச் சொல்லலாம் என்ற விதிமுறைகள் அன்று வகுக்கப்பட்டிருந்தன. ஒருவரை விற்ற பின்னர் மீண்டும் அவரை அதே தொகை கொடுத்து பெற்றுக்கொள்ளவும் முடியும். எனவே விற்பனை என்பது சில பொற்காசுகளை ஒருவர் அடைய தற்காலிக வழிமுறையாக இருந்தது. எனவே ஈசனுக்கு விளக்கேற்ற தற்காலிகமாக தன் மனைவியை விற்க முனைகிறார் கலியநாயனார். செல்வச் செழிப்போடு வாழ்ந்த கலியனார் மனைவி தம் கணவர் திருத்தொண்டு தொடர சில காலம் ஏதோ ஒரு வீட்டில் வேலைக்காரியாக பணிபுரிய உறுதி கொள்கிறார். இறைவனின் திருவிளையாடல் தொடர்கிறது. கலியநாயனாரின் மனைவியை எவருமே விலை கொடுத்து வாங்க முன்வரவில்லை. பசியால் வறுமையால் துவண்டு நிற்கும் இந்த பெண்ணால் வீட்டு வேலைகளை செய்ய முடியுமா என்ற ஐயத்தால் எவருமே அந்த மங்கை நல்லாளை விலை கொடுத்து வாங்க முன்வரவில்லை. கணவனும் மனைவியும் கோயிலுக்கு வருகின்றனர். பசியால் துவண்டு நிற்கும் கலியனார் மனைவி கோவிலின் ஒரு மூலையில் அமர்ந்து விடுகிறார். கலியநாயனார் தாம் விளக்கேற்றி மகிழும் இடங்களைச் சுற்றி சுற்றி வருகிறார். அந்த இடங்கள் இருள் படிந்து கிடக்கின்றன. எண்ணெய் இல்லாமல் இருக்கும் அகல் விளக்குகளை பார்க்கிறார். எண்ணெய் இல்லை. தம் உதரத்தை கொண்டு அதையே எண்ணெயாக பாவித்து விளக்கேற்ற முடிவு செய்கிறார். அந்த முயற்சியில் தம் உயிரையும் தியாகம் செய்ய முடிவெடுக்கின்றார். வாளால் தன் கழுத்தை அறுக்கின்றார். அதுவரை தன் பக்தனின் உறுதியை பார்த்து கொண்டிருந்த எம்பெருமான் மேலும் மௌனமாக இருப்பாரா? கழுத்தை அறுக்கும் நாயனாரின் கையை பிடித்து தடுக்கின்றார். வாளும் மறைகின்றது. அறுபட்ட இடமும் முன்னைவிட ஒளி பெற்று திகழ்கிறது. கலியநாயனார் முன் ரிஷப வாகனத்தின் மீது அம்மையும் அப்பனும் காட்சி தருகின்றனர். சிவலோகத்தில் கலியநாயனார் சிறப்புற்றிருக்கும்படி சிவனார் திருவருள் புரிந்தார்.
கோவிலுக்கு விளக்கேற்றும் திருத்தொண்டு தடைப்பட்டதும் தம் கழுத்தையே அறுத்து கொள்ள துணிந்த கலியநாயனார் தாழ்பணிவோம். சிவனார் திருக்கோயிலிலே விளக்கேற்றி வந்த தம் திருப்பணியை தொடர முடியாத போது தன்னையே எரித்து கொள்ள முயன்ற கணம்புல்ல நாயனார் வாழ்வை அடுத்து காண்போம். வட வெள்ளாற்றின் தென்கரையில் இருக்குவேளூர் என்ற ஊரில் வாழ்ந்தவர் கணம்புல்ல நாயனார். இவருடைய இயற்பெயர், பெற்றோர், குடும்பம் முதலியன தெரியவில்லை. சிவனடியாராக இருந்ததோடு அந்த ஊரில் இருந்த பெருங்குடி மக்களுக்கெல்லாம் தலைவராக இருந்தார். செல்வராக இருந்த இவர் அந்த ஊரில் இருந்த சிவன் கோவிலுக்கு விளக்கேற்றி வந்தார். ஆலயத்தின் உள்ளேயும் வெளியேயும் இருக்கின்ற விளக்குகளுக்கெல்லாம் எண்ணெய் வார்த்து ஏற்றி எரியச் செய்தார். விளக்குகள் சுடர் விட்டெரியும் போது அது கண்டு மகிழ்வார். வழக்கம்போல் பக்தர்களுக்கு ஏற்படும் சோதனை இவருக்கு ஏற்பட்டது. இவர் செல்வம் குறைந்தது, வறுமை வந்தடைந்தது. தான் பிறந்து வாழ்ந்த வேலூரில் வாழ இவர் விரும்பவில்லை. அந்த ஊரை விட்டகன்று சிதம்பரத்திற்கு சென்றார். சிதம்பரத்திற்கு சென்றபோது தம் வீட்டில் இருந்த சில பொருள்களையும் எடுத்துச் சென்றார். இவர் தனியாகச் சென்றாரா அல்லது மனைவி மக்களோடு சென்றாரா என்ற விவரம் தெரியவில்லை. சிதம்பரத்தின் பெரிய கடைவீதியின் ஒரு பகுதியில் இருக்கின்ற சிவாலயம் திருப்புலிச்சுரம். இந்த கோவிலின் அருகிலேயே தங்கினார். தாம் உடன் கொண்டு வந்த பொருள்களை விற்று அந்த விற்பனை மூலம் கிடைக்கப்பெற்ற பொற்காசுகள் மூலம் எண்ணெய் வாங்கி கோவிலில் விளக்கேற்றினார். பொருள்கள் தீர்ந்த பின்னர் இவர் கணம் புற்களை தேடி அவற்றை சேகரித்து விற்று அதன் மூலம் கிடைத்த வருவாயைக் கொண்டு நெய் வாங்கி விளக்கேற்றி தம் தொண்டை தொடர்ந்தார். வீடு வேய்தலுக்கு பயன்படும் புற்கள் கணம்புல் எனப்படும். வீட்டின் கூரையிலும் நான்கு பக்கங்களிலும் இந்த புற்களால் குடிசை அமைக்கப்படும். அந்த காலத்தில் பெரும்பாலான வீடுகள் இந்த கணம்புல்லினால் அமைக்கப்பட்டன. பிற்காலத்தில் செல்வர்களின் வீடுகள் கற்களால் அமைக்கப்பட்டன. கோவில்களும் மன்னர்களின் கோட்டைகளும் அரண்மனைகளும் கருங்கற்களாலும் செதுக்கப்பட்ட கற்பாறைகளாலும் கட்டப்பட்டன. ஏழை எளியவர்களின் இருப்பிடங்கள் இந்த கணம்புற்களால் உருவாக்கப்பட்டன. இந்த வகை புற்களை தேடி எடுத்து விற்பனை செய்யும் பணியில் இந்த நாயனார் ஈடுபட்டதினால் இவர் அந்த புல்லின் பெயரால்